அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், திருவள்ளுவர் தின திருநாள் வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு தினம். காரணம் என்னவென்றால், நன்றியை சொல்லுகின்ற நாள். யாருக்கு நாம் நன்றியை சொல்லுகின்றோம் தெரியுமா? உழவர்களுக்கு. இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற மனிதர்களுக்கு, கால்நடை உயிரினங்களுக்கு, ஏன் அத்தனை ஜீவராசிகளுக்கும் நன்றியை சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எதற்காக நன்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டால், யாருக்காக நன்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டால், உழவர்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு. காரணம், உலகில் வாழ்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் விவசாயிகள் சுவாச பைகளாக இருக்கிறார்கள். உலகில் பிறந்திருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளுக்கும் அன்னத்தை கொடுக்கின்ற, உணவை அள்ளி கொடுக்கின்ற அமுத சுரபிகளாக இருப்பவர்கள் யார் தெரியுமா? விவசாயிகள். விவசாயி இல்லை என்றால் சமுதாயத்தில் உணவு பஞ்சம் வந்துவிடும், பசி கொடுமை வந்துவிடும். பசியை போக்குகிறார்கள், உணவு திண்டாட்டத்தை போக்குகிறார்கள். அவர்கள்தான் உழவர்கள். அந்த உழவர்களுக்கு, அந்த உழவர்களின் உழைப்பிற்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு நன்னாள்தான் உழவர் திருநாள். அடுத்ததாக உழைப்பு. உழைப்பு என்ற ஒரு வார்த்தை உழவர்களுக்கு உண்டு என்றால் அது பொய்யல்ல. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் பொழுதுண்டு பின் செல்பவர் என்று திருவள்ளுவரே உழவுத் தொழிலை உயர்த்தி சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தொழில்களுக்கும் முதன்மையான தொழில், அச்சாணியாக இருக்கின்ற தொழில், நம்பிக்கையை தருகின்ற தொழில் எது என்று கேட்டால் உழவு தொழில். அந்த உழவு தொழிலில் இருக்கின்ற உழவர்களுக்கு நாம் நன்றியை சொல்கின்றோம். எதற்காக தெரியுமா? உழைப்பிற்காக. அந்த உழவர்களுக்கு வயலில் உழைக்கவில்லை என்றால் நாம் தினம் உணவுக்கு நாம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைக்கு நாம் இருப்போம். நாம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலையை போக்கி நமக்கு அன்னம் கொடுப்பவர்கள், அமுத சுரபிகளாக இருப்பவர்கள், சுவாச பைகளாக இருப்பவர்கள் யார் என்று கேட்டால் உழவர்கள்.
அடுத்ததாக, இந்த தை மாதம் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தியை கற்றுக் கொடுக்கிறது. அதாவது நம்பிக்கை. நம்பிக்கையை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு மாதம் தை மாதம். நம்பிக்கையை கற்றுக் கொடுப்பவர்கள் உழவர்கள். எப்படி என்று கேட்டால், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு வரி நம் நினைவுக்கு வருகிறது. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் என்ற ஒரு பாடல் வரி நம் நினைவுக்கு வருகிறது. அதாவது தை பிறந்து விட்டால் விளைச்சல் அதிகமாக இருக்கும், மகசூல் அதிகமாக பெருகும், உணவு பஞ்சம் தீரும், வீட்டில் இருக்கின்ற மக்களெல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள், நாடு செழிப்பாக வளமாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு மாதம்தான் தை மாதம். அந்த நம்பிக்கையை கொடுப்பவர்கள் யார் என்று கேட்டால் உழவர்கள். அன்பு நண்பர்களே, நாம் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது தெரியுமா? இந்த நிலத்தாய்க்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது, கதிரவனுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது, இந்த உழவு தொழில் பாடுபடுகின்ற கால்நடைகளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்முடைய வயலிலே விதைகளை விதைக்கின்றோம், அந்த விதைகள் நெற்கதிர்களாக நமக்கு கிடைக்கின்றன. அந்த நிலத்தாய்க்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நிலத்தில் விளைகின்ற பயிர்கள் எல்லாம் செழிப்பாக வளர ஒளியை கொடுக்கின்ற ஒளிக்கடவுள் கதிரவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. மற்றும் நம் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லுகின்ற ஒரு நாள் இந்த திருநாள், பொங்கல் திருநாள் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆதலால் இந்த பொங்கல் திருநாளை நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும், கருணையை வளர்த்துக் கொள்ள வேண்டும், பசி இல்லை என்ற ஒன்றை நாம் உலகுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நம் மனதிலே இருக்கின்ற வன்மத்தை தூக்கி எறிந்துவிட்டு அன்பை, அகிம்சையை, கருணையை கடைபிடித்து அனைவருக்கும் நன்றியை சொல்வோம். நன்றி, வணக்கம்.